எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varman பேசுறேன். பாட்டாளி மக்கள் கட்சியும் தமிழக வெற்றி கழகமும் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி வைக்க போறாங்க. அதற்கான சம்பவங்கள் தான் 3 நாட்களுக்கு முன்னாடி வந்து நிகழ்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன சம்பவத்தை வச்சு பெரும்பகுதியாக பூதாகரமாக பல செய்தி ஊடகங்கள்ல இருந்து சோசியல் மீடியா வரைக்கும் வந்து பலரால வந்து எழுதப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. இன்னொரு புறம் வந்து தைலாபுரத்தை சார்ந்த அணியினரும் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களுடைய பின்னாடி தான் கூட்டணி போக போறார் அன்புமணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விதத்துல வந்து எழுதிக்கிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இந்த சம்பவத்தை வச்சுதான் பல வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வந்து எங்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. விமல் வந்து பார்த்தீங்கன்னா ஒருவேளை வந்து விஜய் அவர்களோட கூட்டணி போயிடுவாரா, கூத்தாடியோட வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி போயிடுவாரா அப்படின்னு ஏகப்பட்ட கேள்விகளை முன்வைக்கிறாங்க. அந்த கேள்விகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதிலாக ஒரு புரிதலாகத்தான் இந்த காணொலியை பதிவு பண்ண Vimal Varman வந்து பார்த்தீங்கன்னா கடமை பட்டிருக்கார். அதாவது 3 நாட்களுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கரூர்ல வந்து உரிமை மீட்பு பயணத்தை வந்து அறிவிச்சிருந்தாரு. அந்த டேட்ல வந்து பார்த்தீங்கன்னா இவரும் விஜய் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரோட் ஷோ வந்து பார்த்தீங்கன்னா பண்ண போறதா வந்துருச்சு. ஸோ அதனால வந்து அன்புமணி அவர்கள் வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஒருவேளை ஆபியஸா வந்து நாமளும் அங்க ஒரு அந்த கூட்டத்தை உரிமை மீட்பு பயணத்தை பண்ணோம் அப்படின்னா ஏதாவது ஒரு வந்து பார்த்தீங்கன்னா அசம்பாவிதங்கள் நிகழலாம், புரியுதுங்களா? நம்ம கட்சியை சார்ந்தவர்களும் அதே போல வந்து தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த வந்து பார்த்தீங்கன்னா ஆட்களும் வந்து ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சலசலப்புகள் ஏற்படலாம், சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படலாம். அந்த பிரச்சனைகளை ஏதோ ஒரு இடத்துல வந்து தவிர்க்கணும் அப்படின்றதுக்காக தான் அன்புமணி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டேட்டை வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் பண்ணிட்டார். ஸோ அதனால தான் இந்த பெரும் வதந்தியை வந்து பார்த்தீங்கன்னா கிளம்ப ஆரம்பிச்சிருச்சு. ஸோ விஜய்க்காக வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி அவர்கள் விட்டு கொடுத்துட்டாரு. ஸோ விட்டு கொடுத்துட்டாரு அப்படின்னா கண்டிப்பாக இவங்க இருவருமே வந்து பார்த்தீங்கன்னா 2026ல கூட்டணிக்குள்ள வந்துருவாங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இல்லாத கதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை பூசி பெரும்பகுதியா வந்து பார்த்தீங்கன்னா மாத்த ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க, புரியுதுங்களா? சிம்பிளான விஷயம்தான். அங்க போனா ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை வரும். ஸோ ஆல்ரெடி வந்து தமிழக வெற்றி கழகத்துடைய வந்து ரசிகர்கள் வந்து எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆர்வமா இருக்கிறாங்க, எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கட்சிக்காக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இருக்காங்கன்றதெல்லாம் விஜய் அவர்களுக்காக இருக்காங்கன்றதான் பார்க்க தான் போறோம். ஸோ அந்த இடத்துல நாம போயிட்டு கொள்கை ரீதியான விஷயத்தை பேசினாலும் அவங்களுடைய காதுகளுக்கு விழ போறது கிடையாது. அங்க இருக்கிற பிரச்சனைகளை அவங்க காதுகளில் கொடுத்து கேட்க போறது கிடையாது. அப்படி இருக்கும் பட்சத்துல நாம ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா போய் அதே நாள்ல வந்து பார்த்தீங்கன்னா சில விஷயங்களை பண்ணோம் அப்படின்னா அது ஏதாவது ஒரு ரூபத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சண்டையை ஒரு சச்சரவை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படும். ஸோ அப்படி ஏற்படும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா ஆபியஸா வந்து பார்த்தீங்கன்னா பாதிக்கப்படுறது யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா இங்க சாதாரணமா இருக்கிற தொண்டர்களா உள்ள வரவங்களுக்கு தான் பாதிப்பு பெரும்பகுதியா இருக்கும், தலைவர்களுக்கு கிடையாதுன்றது தான் அன்புமணி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா யோசிச்சு சரி ஓகே நாம வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிக்கலாம், விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து பார்த்தீங்கன்னா விட்டுட்டாரு. அவ்வளவுதான். So simple. இதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா இதுல பேசுறதுக்கு எதுவுமே கிடையாது. அப்படி இருக்கும் ஒரு சூழல்ல தைலாபுரத்தை சார்ந்த அணியினரும் திமுக சார்ந்தவர்களும் இன்னும் இதர ஆட்கள் முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி அவர்கள் வந்து விஜய் அவர்களோட தான் கூட்டணி போறாங்கன்னு பேசுறதெல்லாம் வந்து மிகப்பெரிய காமெடி தான். காமெடியை தாண்டி ஒரு பச்சை பொய்ன்னு தான் சொல்ல முடியும். நாம் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்கிறோம், அதிமுகவும் பாஜக வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணியை அறிவிச்சிட்டாங்க. இது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த கூட்டணி வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பிளவு பெறாது. ஏன்னா அந்த கூட்டணியோடைய வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் கேண்டிடேட்டாக வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து அறிவிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதே போல வந்து தொடர்ச்சியாக அண்ணன் அன்புமணி அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டே இருக்கிறாரு. அதாவது அடுத்த 2026 எந்த கட்சி வந்து பார்த்தீங்கன்னா வருதோ அந்த கட்சியோட வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பாமக வந்து ஆட்சி வந்து பார்த்தீங்கன்னா பங்குக்குள்ள இருக்கும். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நிரந்தரம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்படுத்தியிருக்கிறாரு. அதோடைய பிம்பமாகத்தான் வந்து பார்த்தீங்கன்னா நாம இந்த விஷயத்தெல்லாம் பார்க்கணும். ஸோ அப்படி பார்க்கையில கண்டிப்பாக பெரும்பகுதியாக வன்னியருடைய மனநிலையும் மக்களுடைய மனநிலையும் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கு அப்படின்னா, பாமகன்றது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா யாரோட வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி போகணுன்றது நாமளே சொல்ல வேண்டியதில்லை. பெரும்பகுதியாக வன்னியர்கள் நினைக்கிறது என்டிஏ கூட்டணிக்குள்ள தான். இன்னும் சொல்ல போனால் அதிமுகவோட வந்து பார்த்தீங்கன்னா பாஜக இணைஞ்சிருச்சு. ஸோ வருகின்ற வந்து பார்த்தீங்கன்னா 2026 சட்டமன்ற தேர்தலில் ஆபியஸாக வந்து பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே, பாஜக, பாமக, ஸோ இதர கட்சிகள், ஸோ இதோடைய பிம்பமாக தான் இருக்கும். இந்த கட்சிகளுடைய கூட்டணிக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் வருமா வராதா, அவங்க தனிச்சு போட்டி போடுவாங்களா அப்படின்றதெல்லாம் பிற்காலத்துல தான் பார்க்கணும். ஸோ அப்படி பார்க்கையில விஜய் அவர்களுடைய வந்து பார்த்தீங்கன்னா இந்த கூட்டம், இந்த விஷயம் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரியான விஷயங்களை சிந்திக்கும், எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடத்தும் அப்படின்னு வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு ரொம்ப காலம் கிடையாது, இன்னும் 4-5 மாதங்கள் இருக்கு. ஸோ அதனால தெரிஞ்சிட போகுது. ஸோ அதனால பெரும்பகுதியாக வன்னியர்கள் வந்து விஜய் அவர்களோட வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி அவர்கள் கூட்டணி போயிடுவார் அப்படின்னு யாராவது சொன்னாங்க அப்படின்னா அது பொய்மைவாதம், அது பொய். ஸோ அதெல்லாம் பெரும்பகுதியாக நம்ப வேண்டாம் அப்படின்னு இந்த நேரத்தில் விமல்வர்மன் தெள்ள தெளிவாக சொல்லிக்கிறேன். புரியுதுங்களா? வன்னியர் மக்களுடைய மனநிலை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பகுதியாக ஏடிஎம்கே பிளஸ் பிஜேபி பிளஸ் பாமக, இதுதான் வன்னியருடைய மனநிலை. அந்த மனநிலைக்காகத்தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்க பெரும்பகுதியாக கட்சியும் நடத்தப்படும். அப்படி இந்த மனநிலை மாறி அதாவது வேற ஒரு கூட்டணி அறிவிச்சார் அப்படின்னா அன்புமணி அவர்களுடைய அரசியல் வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பிரச்சனைக்குள்ளாகும் அப்படின்றது அவருக்கும் தெரியும். ஏன்னா ஏற்கனவே கட்சி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டா வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை போயிட்டு இருக்கு, என்ன மாதிரியான பிரச்சனைகள் போயிட்டு இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதனால இந்த நேரத்துல இப்படியாப்பட்ட ஒரு பெரும் முடிவுகள்லாம் எடுக்க மாட்டாரு. ஸோ பொறுத்து இருந்து பார்ப்போம். கூட்டணி அறிவிப்பு நடந்த பின்னாடி அதுல வந்து நம்ம எந்த கூட்டணிக்குள்ள இருக்குன்றதை வந்து பார்த்தீங்கன்னா முடிவு பண்ணி அதுல இருக்கிற சாதகம் பாதகம், வன்னியர்கள் நல்லதா கெட்டதா அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்களை பேசலாம். தற்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது சாதாரண ஒரு ரோட் ஷோக்காக வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி அவர்கள் வந்து இதை விட்டிருக்கிறார். புரியுதுங்களா? பெருந்தன்மையாக அவ்வளவுதான் எடுத்துக்கணும். ஸோ இதெல்லாம் வந்து பெரும்பகுதியாக கூட்டணி அப்படின்ற விஷயத்துக்குள்ள வராது. இது வந்து அப்படி பேசுறது வந்து பார்த்தீங்கன்னா முட்டாள்தனம் அப்படின்னு மீண்டும் மீண்டும் சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். அதே போல வன்னியர்களும் பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்துல ரொம்ப பெருசா வந்து பார்த்தீங்கன்னா அழட்டிக்க வேண்டாம் அப்படின்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? ஏய், சுத்தமான பள்ளி பையன். சுத்தமான பள்ளி பையன் நானு.